ஆன்றாரு ஆன்றாரு ஆன்றாரு.
என்ன மச்சான்?
என்ன தெரியுமா? யாரு மச்சானா? என்ன மச்சான்?
HELLO MACHAN.
எந்த ஊராம்?
மட்டக்களப்பு.
அப்ப நீங்க எந்த ஊராம் தெரியாத? சரி பாபா பாபா சரியா வெக்கப்படுறா மச்சான், நம்மளை கண்டு மச்சான்ன்றானே. பரவாயில்ல அச்சா பாபா இறங்குவோமா? என்னன்னு சொன்னா நம்ம தீபாவளி போட்டது தானே, போட்டு முடிஞ்சு இப்ப இப்ப வந்திருக்கேன்.
ஓ மச்சான், எல்லாம் முடிஞ்சு.
எல்லா எப்ப பார்த்தாலும் ஒவ்வொரு தான் இருக்கிறேன். இதுக்கு நாளே இல்லையா?
நாளே இல்லை மச்சான், வருஷம் ஃபுல்லாவே ஓஃபர் தான், ஓஃபர் தான்.
சும்மா வருஷம் ஃபுல்லாவே ஒவ்வொரு ஒவ்வொரு தான். அதுவும் சிட்டி செஞ்சில் என்ன மச்சான், சிட்டி செஞ்ச் அங்கால பாருங்க, அந்த பெரிய ஒன்று அடிச்சிருக்காங்க. சிட்டி செஞ்ச் பார்த்தா தெரியும். ஒரு ஒரு ஷர்ட் வந்து 900 900 போகுது. இப்போ என்னன்னு சொன்னா மச்சான், புதுசா ரவுசர் இறக்கிருக்கீல்ல?
புதுசா மச்சான், வேலையை உடைக்கல மச்சான் இன்னும்.
புதுசா. அதுக்கு தான் உடைக்கலையான்.
ஆ
கிட்டத்தட்ட நான் 3 ரவுசர் எடுத்தா 4500 ரூபாயா மச்சான்.
இந்த இருக்கு மச்சான் ஹொட்டன் ஜீன்ஸ். ஆ
கோட்டன் ஜீன் இந்த இருக்கு, இது 4500 ரூபா மச்சான். பார்த்து எடுக்கலாம். ஆனால் ஒன்றும் எடுக்கலாம், நீங்கள் ஒன்றுக்கு விலை சொல்லுவாங்க. ஆனால் 3 எடுத்தா 4500 ரூபானே.
ஓ மச்சான், அது 2500 மச்சான்.
அப்போ இது
டெனிம்
தெரியுங்களா? அப்போ இதுக்கு தான் இந்த 4500, 3க்கு
4000, ஹொட்டனுக்கு 4500 மச்சான், டெனிமுக்கு 2500 மச்சான்.
2500. அப்போ இதுக்கு செட் ஆகி கேட்டுருவாங்களே ஆக்கள்.
உடைச்சி கொடுக்குறானா மச்சான் மாற்றி.
மச்சான் இது வந்து டெனிம்னா டெனிம் இது இப்போ ஒரு பீஸ் எவ்வளோ கொடுப்பாங்க?
ஆ 2500 மச்சான்.
2500 ரூபா.
ஆ ஆ
ஒட்டச்சு காட்டன், ஒட்டச்சு காட்டன் மக்களுக்கு ஒட்டச்சு காட்டினா தானே தெரியும்.
ஸ்டேஜ் மச்சான்.
பாருங்க மச்சான். ஓ மச்சான் வாங்க மச்சான், வாங்க மச்சான், நல்ல ஆஃபர் போகுது வாங்க. நல்ல ரவுசர் பாருங்க, 2500 ரூபா. 2500 ரூபா வேணுமா? 3 ரவுசர் எடுத்தா நல்ல சுகம். நீங்கள் எந்த ஊரு? கல்லடியா? அப்போ இது என்ன ஊரு?
இது கல்ல டவுனா,
மட்டக்களப்பு டவுனு. அப்போ பின்பக்கம் போனால் என்ன ஆகுது?
இது கிரவுண்ட் போட்டா
ரவுண்டை ஓட்ட. அப்போ முன்னுக்கு போனா அப்போ இது
போலீஸ் ஸ்டேஷனா குவாட்டா மச்சான், போலீஸ் குவாட்டா
என்ன ஊட்டாச்சு? பரவாயில்ல, நல்ல அயர் கிடைக்குது, ஒரு மாதிரி உழைப்பு வருது, பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
ஓடு மச்சான்.
நம்ம அந்த ஒவ்வொருல ஒவ்வொரு தான் இவங்க ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஒவ்வொரு தான் போடுறாங்க, சரியா? அப்போ வேணாம் ரவிசரு, வாங்க உங்களோட வேலையை பாருங்க, போடுறோம் வீடியோ பார்த்து.
ஒரு மச்சான், பாருங்க பாருங்க. ரைட் ரைட், ஓகே மச்சான், ஓகே.
சரி மச்சான். ஆஹா, இது என்ன பேர் இதுல ரவிசர்?
லைக்ரா லைக்ரா.
லைக்ராவா?
ஓ மச்சான், 500 மச்சான் ஆஃபர் போகுது.
2500 ஒன்றுக்கா?
ம் ஒன்றுக்கு.
ஒன்றுக்கு 2500 மச்சான் சில பாருங்க, நல்லா தொங்குது அம்மனே.
ஆ
சட்டப்படியா பார்த்து எடுக்கலாம் மச்சான். பொடியனுக்கு ஏற்ற மாதிரி முழுவதும் பொடியனுக்கு தானே, பொடியனுக்கு தான்.
எல்லாம் பொடி எனக்கு தான் மச்சான்.
வாங்க மச்சான்.
ஆ என்ன பாரு மச்சான் இது.
ஆ சரி, என்ன மச்சான் தூக்கி
அப்பா எல்லாம் போகுது மச்சான். அப்பா
தூ எல்லாம் ஒரே கலர் தான் மச்சான்.
ஆ இல்லை மச்சான், இந்த இருக்கிறேன் மச்சான்.
ஆ ஒன்றோட மச்சான், ஒட்ட மச்சான். ஒரு பட்டியில ஒரு கலரோ, அது வேற வேற கலர் இருக்குண்ணே.
இல்லை போனா வராது, பொழுது போனா கிடையாது மச்சான்.
அது சரி வா.
ஆ இந்த மச்சான்.
அந்த இதையும் உடைச்சு காட்டு. டெனிம் குளுமையா இருக்கு,
குழு குழுண்டே இருக்கு மச்சான் போட்டா.
நல்லா இருக்கு மச்சான். நல்ல பெரிய ஒரு பெரிய சைஸ்ல இருந்து கலர் எல்லாம் இருக்குண்ணே.
மழை காலம் மழை காலம் சாரம் தேவையில்ல மச்சான். இந்த மச்சான்
இத பாருங்க மச்சான், நீலம் இருக்கு, கருப்பு இருக்கு. அடுத்த ஒட்டியில என்ன மச்சான் கலரு?
சரி கொட்டுவோம் மச்சான்.
இது எவ்வளவு மச்சான்? அது 2500 ரூபானே.
2500 மச்சான். 500 ரூபா மக்களுக்கு ஓஃபர்.
அப்ப மூணு எடுத்தா குறையாது.
வந்தா குறைச்சி கொடுப்போம் மச்சான்.
வந்தா குறைப்பாங்களா மச்சான்? புதுசா பக்கெட் எல்லாம் உடைக்காங்க பாருங்க மச்சான். நான் பொட்டிக்கில அடக்கு பார்த்து எடுக்கலாம். இதை பார்த்து பாருங்க, இதுவும் 2500 ரூபாண்ணே.
எல்லாம் 2500 மச்சான்.
எதை எடுத்தாலும் 2500 ரூபா மச்சான்.
மக்களுக்கு எதை எடுத்தாலும் 2500 ரூபா. இதில்
இந்த வருஷம் ஃபுல்லா போடுவாங்க மச்சான். அவங்க வந்து எந்த விழுவடுமே பிளாஸ்டிக்.
ஃபுல் ஸ்டேக் மச்சான், விழுப்பாடும்.
பாருங்க மச்சான், இது 2500 ரூபா ரவுசர் அங்க சரியா? சரி, கொட்டி கொட்டி காட்டுவோமே. இங்க பாருங்க மச்சான், ரவுசர் குமிச்சு வச்சுக்காங்க மச்சான், பரவாயில்ல. ஆ
கலரையில பாரு மச்சான், வெட்டில்
ஆ ஓண்டாப்பா. இங்க பாரு, இதை எவ்வளோ மச்சான்?
2500 மச்சான். மக்களுக்கு எதை எடுத்தாலும் 2500.
எதை எடுத்தாலும் 2500, எதை எடுத்தாலும் 2500 மச்சான். அந்த பொட்டிக்குள்ள இருக்கிற எதை எடுத்தாலும் 2500 சரியா? எதை எடுத்தாலும். ஆனா முடிஞ்சான்னு சொல்ல மாட்டாங்க மச்சான், சரியா? வேண்டிய அளவுக்கு எடுத்துட்டு போகலாம். நான் பாருங்க ஒரு ரவுசர் எடுத்து காட்டுறேன். ஓண்டாப்பா, எதை எடுத்தாலும் 2500 முடியாது மச்சான்.
மக்களுக்காண்டி எல்லாம் ஆஃபர், எல்லாருக்கும் எல்லாம் ஆஃபர்.
எல்லாம் ஓவர், எல்லாம் ஓவர். இது தீபாவளி முடிஞ்சு மச்சான், இனி வாரது கிறிஸ்மஸ் தானே, அதுக்கிடையிலையும் போடுறாங்க பாருங்க எப்படி இருக்கு ரவுசர்.
கிறிஸ்மஸ் நியூ இயர் மச்சான். அடுத்து
பின்னால பாருங்க எப்படி டிசைன் அடிச்சிருக்காங்க. இது 2500.
28லேருந்து 40 மாட்டுக்கு இருக்கு. பெரிய ஆட்களுக்கு இருக்கு மச்சான்.
பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு. அதாவது 28ல இருந்து 40 சைஸ் வரைக்கும் இருக்கு மச்சான்.
40 சைஸ் மாட்டுக்கு இருக்கு மச்சான்.
2500 ரூபா. என்ன பாருங்க அடுத்தது பெரிய சைஸ், இதைத்தான் சொல்ற பெரிய சைஸ் சரியா மச்சான்?
கலர் எல்லாம் பாரு மச்சான்.
இதுவும் 2500 ரூபா. என்ன மச்சான் கொட்டப்பிரியா?
இதையும் கொட்டுவோம் மச்சான், மக்களுக்கு தானே மச்சான்.
இங்க மக்களுக்கு அள்ளி அள்ளி குமிச்சிருக்காங்க மச்சான். அங்க பாருங்க, அப்படியே எடுத்து விட்டு பாருங்க எப்படி அள்ளி வச்சு போட்டிருக்காங்க. அதெல்லாம் எல்லாம் 2500 மச்சான். அதுல இருக்கிற ரவுசர் எடுத்தா எதை எடுத்தாலும் 2500, எல்லா சைஸுக்கும் இருக்குது. படியானால் டிஷர்ட் ஐட்டத்தை பாருங்க மச்சான். அப்போ
குலர் வச்சு மச்சான். என்ன மச்சான் இவ்வளோ இது? இது ஒரு 1500 மச்சான்.
இது எவ்வளவு மச்சான்?
1500 ரூபா மச்சான்.
1500 ரூபாயே.
1500 ரூபா மச்சான்.
1500 ரூபாயோட டிஷர்ட்டை பாருங்க மச்சான்.
இதை பாரு மச்சான், பெக்கி டிஷர்ட் மச்சான்.
டிஷர்ட் பெட்டி டிஷர்ட் வந்து 1500 ரூபா மச்சான்.
பிரிண்டா.
இங்க பாருங்க, கலர்கள் எடுக்கலாம், பார்த்து பார்த்து எடுக்கலாம். பார்த்து எல்லாம் பின்னால எல்லாம் மறைஞ்சிருக்காங்க, பின்னால என்ன எழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க. விரும்பிய கலருக்கு எடுக்கலாம் மச்சான். இங்க பாருங்க, வெள்ளை மிதிக்கு, கருப்பு இருக்கு, சகல மிதிக்கு மச்சான்.
வாவ், what நைஸ்.
1500 ரூபாட ஷர்ட் தெரியும் மச்சான். இந்த பாருங்க, அடுத்த லைனை பாருங்க மச்சான். இந்த ஓ நார்மல் பெரிய ஆக்களுக்கு பெரிய சைஸுமா.
பெரிய ஆக்களுக்கு மச்சான்.
இப்போதைய முடல் தானே இழுபட்டு திரிவான அதே மாதிரி வந்திருக்கு மச்சான்.
ஆ
பிளாஸ்டிக் முடலாம் சரியா, பார்த்துக்கு எடுக்கலாம். 1500 ரூபா. அந்த லைன்ல ஃபுல்லா இருக்கிற 1500 மச்சான். சில பாரு, இந்த போட் அப்படியே போட்டிருக்காங்க 1500.
இந்த மச்சான் அது மச்சான் அது மட்டுமா ஃபுல் கை.
இந்த பாருங்க, ஃபுல் கை டிஷர்ட் இருக்கு மச்சான், 1500 ரூபா. 1500 ரூபாண்ணே.
ஆ மச்சான்
கலர்கள் எடுக்கலாம். இதுல பேர் என்ன மச்சான்?
ஃபுல் ஸ்லீப் மச்சான். ஜாரா பாப்கார்ன் பாப்கார்ன்.
ஜாரா பொஃபோ. நல்ல பேர்கள் பரவாயில்ல மச்சான். 1500 ரூபா.
ஆ
அதே மாதிரி இஞ்சால இருக்கு மச்சான்.
அரைக்கை
இங்கேருந்து 1000 ரூபாய்க்கு வருதுதான் டிஷர்ட். பாருங்க, டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு, 1000 ரூபாய். எதை எடுத்தாலும் 1000 ரூபா. ஃபுல் கை டிஷர்ட் இருக்கு, அரைக்கை டிஷர்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கு, சகலம் எடுக்கலாம் மச்சான். அஞ்சு பாருங்க, ஷர்ட் இருக்கு, ஷர்ட்டையும் எடுக்கலாம்.
பாப்கார்ன் ஷர்ட் மச்சான்.
பார்த்தீங்களா, 1000 ரூபா, 1000 ரூபா ஷர்ட் எடுக்கலாம் மச்சான். எல்லா இதுவும் இருக்கு மச்சான். சரியா, அரைக்கை ஃபுல் கை டிஷர்ட் ஷர்ட் 1000 ரூபா. விலையை பாருங்க, தெரியுதானே? இந்த பக்கத்தில் ஒரு சைவர் அழிச்சா 100 ரூபானே.
அழிக்க போகிறேன் மச்சான், அழிக்க கஷ்டம் மச்சான்.
அழிக்கக்கூடாது, அழிச்சு விட்டு பாரன்.
சரி மக்கள்லாம் வந்துடும் கடைக்கு.
அதுக்கு தாளிக்கிற
அழிக்க போகிறான் மச்சான், லொஸ்டாயிரும் முறா.
லொஸ்டாயிருமே.
ம் ம்
லொஸ்ட் ஆக்குறது தான் மச்சான் ஐடியா விட்டு. சரி, சைவர் அழிக்கல மச்சான், வாங்க. 1000 ரூபா ஆனா ஒரு ஷர்ட் சரியா? என்ன மச்சான் கீழுக்கு மிதிக்கி மேலுக்கு மிதிக்கி என்ன மச்சான் அடுக்கிறதுக்கு இடம் இல்லையே.
அடுக்க இடம் இல்லையே மச்சான்.
இது ஃபுல்லா ரவுசர் தான் குமிச்சு வச்சிருக்கோம்.
எல்லாம் ரவுசர் தான் மச்சான். ரவுசர் ஷர்ட்டு எல்லாமே இருக்கு மச்சான். வார என்ன இடம் இல்லை மச்சான்.
அங்காலையும் குமிச்சு வச்சிருக்கோம், கொட்டி வச்சிருக்கோம். அப்ப எப்படி மச்சான் இதை இப்படி வச்சு கண்ட்ரோல் பண்ற?
வார கஸ்டமரே கொடுக்குறா மச்சான். கேட்க கேட்க கொடுக்குறான்.
அப்ப கேட்க கேட்க பறந்துட்டுமே.
ஓ பறக்கிற அப்படி பறக்கிற சாமான் தானே. பெச் பெச் போட.
அது இந்த பெச்சு ரவுசர்னு என்ன பாருங்க மச்சான், பெச்சு ரவுசர்.
ஆ ஆ
பெச்சுன்னு சொன்னா தெரியும் தானே, நீங்க பஞ்சர் போட தேவையில்ல மச்சான்.
ஆ கலர் நல்ல வடிவான கலர் ஷர்ட்லாம் இருக்கு மச்சான்.
அல்ல கலர் கலர் அரிக்கு மச்சான், விரும்பிய சைஸுக்கு இருக்கு மச்சான்.
ஆ எல்லா மாதிரி சைஸ் இருக்கு மச்சான்.
இங்க பாருங்க இந்த பஞ்சரை. அடுத்த பஞ்சரை பாருங்க மச்சான். இது எத்தனை பஞ்சர் மச்சான்? அது இப்படி பஞ்சர்லாம் எடுக்காங்களே.
நீங்கள் அடிச்சு பாருங்க மச்சான், எல்லாரும் வருவாங்க உங்களை தேடி.
அது சரி, இங்க பாருங்க மச்சான் பஞ்சர். இது எவ்வளோ மச்சான்?
அது வர வர கடைக்கு வரட்டும் மச்சான்.
கடைக்கு வரட்டும். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு வீலனே.
கடைக்கு வந்தால் குறைச்சி கொடுப்போம். ஆ
மச்சான் 2500 ரூபாடா ரவுசர் அங்க காட்டிட்டோம்.
ஆ
இதெல்லாம் நீங்க அவங்களோட பேசி எடுத்துடலாம். எல்லாம் பெச்சு ரவுசர் தான் சரியா மச்சான்?
ஆ
எதை எடுத்தாலும் பெச்சு ரவுசர் பாருங்க.
இங்கே பாரு மச்சான், பெகி 8 பாக்கெட் மச்சான்.
8 பாக்கெட் யானைக்கால் 8 பாக்கெட்.
யானைக்கால். ஆ ஓ மச்சான், பெல்ட்டு தொங்குது மச்சான்.
அந்த பாக்கெட்டோட பெல்ட் தொங்குது.
டிசைன் மச்சான் அது
இங்க பாருங்க மச்சான், 8 பாக்கெட்ன்றாங்க. மேலுக்கு 2, பின்னுக்கு 2, சைட்ல 2, 4, 8 பாக்கெட் மச்சான். பெக்கியானே.
பெக்கி மச்சான்.
பரவாயில்ல மச்சான். இதுல வீல நீங்க வந்து அவங்ககிட்ட கேட்கலாம் மச்சான். நல்லா குறைச்சி.
5 கலர் இருக்கு மச்சான். 5 கலர், 1 2 இல்லை 5 கலர் மச்சான்.
5 கலர் இருக்கா மச்சான் அந்த ரவுசர்ல, ஞானக்கால் ரவுசர்ல 5 கலர் இருக்கு. நீலம் மற்ற என்னென்ன கலர் மச்சான் கிடக்கு?
மச்சான் லைட் நீலம், டார்க் ப்ளூ பாரு மச்சான். வடிவான வடிவான கலர் மச்சான்.
அந்த மங்கள் நீலம் எல்லாம் இருக்குண்ணே.
ஆ
அந்த ஒரு நீளம் ஒன்று இருக்கு மச்சான். இதுவும் 8 ட்ரௌசர். இந்த 8 ட்ரௌசரில் 8 பக்கெட் ட்ரௌசர்னா ஜானக்கால் ட்ரௌசர்.
8 பாக்கெட் மச்சான். 8 பாக்கெட் மச்சான்.
இது கொஞ்சம் குறைஞ்சது, அகலம் குறைஞ்ச, அகலம் கூடியது எல்லாத்துக்கும் இருக்குண்ணே, எல்லாம் இருக்கு மச்சான்.
கூடிய எல்லாம் இருக்கு மச்சான். எல்லாருக்கும் எல்லா சைஸ். இதை பாருங்க மச்சான். இது ஒஃபர் மச்சான்.
ஒவ்வொரு
ஓ மச்சான், பெக்கி ஜாரா.
என்ன பேரு?
ஜாரா.
ஜாரா.
ஓ
நல்ல ஆளம் தாராண்டு வச்சுக்கலாத.
ஆ
இது ஜாரா ரவுசர் மச்சான். இது எவ்வளோ ஆகும்?
3500 மச்சான். 500 ரூபா.
3500 ரூபாயாம். பாருங்க மச்சான், சைட்டில் இங்கிலீஷ் எழுதிக்காங்களாம், பார்த்தீங்களா தெரியுது? அதை கொஞ்சம் போட்டால் தான் மச்சான் அந்த எழுத்து தெரியும். 3500 ரூபா பார்த்து எடுக்கலாம். ஒவ்வொரு போகுது.
இந்த மச்சான் கலர் இருக்கு மச்சான்.
கலர்கள் இருக்கு, சைஸுகள் இருக்கு மச்சான், வேண்டிய மாதிரி எடுக்கலாம். இது 28லேருந்து 40 வரைக்கும் எடுக்கலாம்ண்ணே.
ஓ மச்சான்,
அதே மாதிரி அடுத்த கலரை பாருங்க மச்சான், ஜாரா.
ஜாரா
பரவாயில்ல, பேர் தாராண்டு வச்சுருவோம் நம்ம. சரியா மச்சான்? 3500. பாருங்க, மெல்லிய நீள இதுலேயும் பஞ்சர் இருக்கு மச்சான், பார்த்து பார்த்து எடுக்கலாம். இது என்ன மச்சான் அஞ்சா கிடக்கிற ரவுசர்? இது என்னம்மா இது ஓப்பர் இல்லையாம்மா?
ஒஃபர் தான் மச்சான் அது.
ஓப்பர் தானே?
ஓ
ஒரு ஒரு டெனிமுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கல்ல.
ஓ மச்சான், இது ஹார்கோர் பேண்ட் தான் மச்சான்.
அப்போ இதுல பேர் என்ன? என்ன வேண்டு?
ஹார்கோர் பேண்ட்.
Cargo pant.
ஓ மச்சான்,
அப்படி அந்த ரவுசர் பேரை கேட்டால் அதுக்கு ரேட்டை கொடுப்பீங்களானே?
அதுக்கு ரேட்டை கொடுப்போம் மச்சான்.
நம்மளோட பொடியனே கேட்பானு. இதுக்கு பஞ்சர்னே, ஆனால் இதுக்கு விலை இல்லை.
பஞ்சர் விலை இல்லை.
இதுக்கு வந்தா இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை பக்கெட்டு? 6 பக்கெட் அமைச்சான். சரியா?
6 பாக்கெட் மச்சான்.
6 பக்கெட். நம்ம சொல்கிற வீடியோ பார்த்து ஒரு ஒரு விலையை சொல்லி வாரம். எவ்வளோன்னா 3500 ரூபா.
3500 மச்சான்.
அப்போ ஏற்கனவே காட்டின 8 பக்கெட்டும் 3500 ரூபா.
3500 ரூபா.
ரெண்டும் அதே மாதிரி கலர்கள் இருக்கு மச்சான். என்ன பாருங்க, இது 6 பக்கெட்டுக்குரிய ட்ரௌசர். சரியா? 2 பக்கெட்டுக்குரிய ட்ரௌசர் ஒரு விலை, 4 பக்கெட்டுக்குரிய ட்ரௌசர் ஒரு விலை. 6க்கு 3500, 8க்கு 3500. அந்த ஜானக்கால் என்ன மச்சான் இதுல பேர் என்ன?
இடுப்பு சுருக்கம், கால் சுருக்கம் மச்சான்.
அப்ப இடையில சுருக்கு இல்லையே.
இடையிலே சுருக்கு இல்லை மச்சான். இடுப்பும் காலும்.
இது மச்சான். அடுத்தது பாருங்க, இடுப்புலையும் சுருக்கு, கால்லையும் சுருக்கு, தெரியுதா? இதுல வந்து எத்தனை பக்கெட்டாம்? இதுலயும் வந்து 6 பக்கெட்டாம் மச்சான். என்ன மாதிரி இது என்ன ஓவர் இல்லையே?
இது 5000 ரூபா போகுது மச்சான். 4500 ஆஃபர்.
5000 ரூபா போகுது.
ஓ
ஆனா நல்லா தான் அடிக்க ஒன்றையும் காணல
உள்ளுக்குறீங்க மச்சான்.
உள்ளுக்க.
ஓ
இந்த இல்லை மச்சான், சரி மச்சான். இது வந்து இடுப்பு சுருக்கு, கால் சுருக்கு. 5000 ரூபாய்க்கு போன ரவுசர் எவ்வளவு?
4500 ரூபா மச்சான்.
4500 ரூபா. பாருங்க மச்சான், தெரியுதா? சுருக்கு சுருக்கு ரவுசர்ல 6 பக்கெட் இருக்கு. சரியா மச்சான்? 4500 ஒவ்வொரு போகுதாம். நீங்க வேண்டிய மாதிரி வந்து எடுக்கலாம் மச்சான். சரியா? ஒரு ஒரு ரவுசருக்கு ஒரு ஒரு பேர் நம்ம மச்சான். அப்ப இதுக்கு சுருக்கு நல்லா இழுபடுமா?
சுருக்கு சுருக்கு போடுறல. ஓ
நல்லா இழுபடும், நல்லா நாடாவும் இருக்கும் மச்சான். சுருக்கும் இருக்கு, சேர்த்து வச்சு கட்டலாம். ஆனால் பெல்ட் போடக்கூடாதுண்ணே.
போட போகிறேன் மச்சான்.
அப்ப கொஞ்சம் வடிவா டிசைனா தெரியுமா?
குறுக்கா பேண்ட் மச்சான்.
குறுக்கா என்ன பேர்கள் மச்சான், கடவுளே.
பேண்ட் இங்கே பாரு,
ஐயோ, ரவுசருக்கு சொல்ற பேர்களை கேட்டா அப்படி என்ன மச்சான்?
குறுக்கா பேண்ட் மச்சான். இந்த அருகி
இது இதைத்தானே சொல்ற?
ஆ இதான் மச்சான் குறுக்கா பேண்ட்.
அந்த ரவுசருடையும் பெல்ட் வருது.
பெல்ட் வருது மச்சான்.
இதுக்கு தான் குறுக்கா பேன்.
குறுக்கா பேண்ட்.
குறுக்கா பேன்.
ஆ
இது மறுபடியும் என்ன ரவுசர் இதுக்கு குறுக்கா பேன்.
குறுக்கா பேண்ட். ஆ பெல்ட்டு போட தேவையில்ல மச்சான்.
அதுக்கு இந்த பெல்ட் போட இல்லையே. சே லொக்கு ரவுசர் மச்சான். அந்த பாருங்க, உள்ளுக்கு என்ன கலரெல்லாம் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எடுக்கலாம் பாருங்க. நல்ல கழுவுனா ஆயம் பண்ண மாதிரி இருக்குமே.
அது பண்ண தேவையில்ல மச்சான். அதுக்கு 4500 ரூபா விற்றுது மச்சான்.
அப்போ இது ரேட் எவ்வளவு? இப்போ எவ்வளவு?
இப்போ 2990 ரூபா.
90 ரூபாயே. அப்போ நாங்கள் 10 ரூபா தந்தா 3000 ரூபா.
3000 ரூபா. 10 ரூபா வாணா மச்சான், 2990 ரூபா.
வேணாத. நீங்கள் கொடுப்பீங்களா 3000 ரூபா தந்தா?
ஓ வரட்டு கஸ்டமர் வந்தால் நாங்கள் கொடுப்போம்.
அதான் 3000 ரூபா தந்தா 10 ரூபா தருவீங்களா?
10 ரூபா கொடுப்போம்.
10 ரூபா தருவாங்களா மச்சான்? குறுக்கா போய் என்ன மச்சான்?
ம்
பின்னாலேயும் பொக்கெட்டு முன்னாலேயும் பொக்கெட்டு. சரி மச்சான், அடுத்த கலர் இருக்குண்ணே.
வடிவான வடிவான கலர்
இந்த பாருங்க மச்சான், அடுத்த கலரை பாருங்க. வேற கருப்பு இல்லையே.
கருப்பு இருக்கு மச்சான். இது வடிவான ஆமி பச்சை மச்சான்.
ஆமி. அடுத்து நல்ல கலர்கள் இருக்கு மச்சான், பார்த்து பார்த்து எடுக்கலாம். இங்கே சூப்பராக கலர். பட்டுன்னு இருக்கு, இது கொழுக்கு இருக்கு. இங்கே பாருங்க மச்சான், இங்கே ரெண்டு பட்டுனா இந்த பக்கம் கொழுக்கு ரெண்டாம், பார்த்து எடுக்கலாம். அதே மாதிரி பெல்ட்டெல்லாம் இருக்கு, நல்ல கத்திரிக்காய் கலர் ரவுசர்லாம் இருக்கு. நல்லா நிறைய கலர் ஐட்டம் இருக்கு மச்சான். கீழே கிடக்குறாதா அண்ணா? நான் கிடக்கு அள்ளுப்பட்டு கிடக்கு மச்சான். இதைத்தான் சொல்கிறேன். என்ன வேன் பரவாயில்ல, குறுக்கு கட்டன்னு சொல்லாம போயிட்டோம்.
குறுக்கா பேண்ட். டாக்டர் ஸ்லிப் ஷர்ட் மச்சான்.
என்னது அப்படின்னா என்ன?
டாக்டர் ஸ்லிப் ஷர்ட் இங்கே பாரு மச்சான்.
இது என்னடா இது?
டாக்டர் ஸ்லிப்
பொக்கெட்டுக்குள்ளால ஒரு கை ஒன்று வருது. ஆ, பொக்கெட்டுக்குள்ளால ஒரு கை ஒன்று வருது பாருங்க மச்சான். ஷர்ட்டை எப்படி அது? இது என்ன மச்சான் இது வேற மாதிரி தொங்குது.
டாக்டர் ஸ்லிப்
இதை தானே 2025 மாடல்.
2025 மாடல் தான் மச்சான்.
இது என்ன பேரு?
Doctor slip.
Doctor slip.
ஓ
அதாவது இந்த வருத்தம் பார்க்குற டாக்டர்
அது இல்லை மச்சான், அது ஷர்ட்டு மச்சான். அது படிக்கல போல இருக்கு.
ஷர்ட்டு கையை பாருங்க மச்சான். பின்னால் அஞ்சு பாருங்க, அந்த கைக்கு நல்லா எழுத்தெல்லாம் அடிச்சுக்காங்க, பிரிண்ட் அடிச்சுக்காங்கண்ணே. நல்ல புது மாடல் வந்திருக்கு மச்சான். இதுல எவ்வளோ மச்சான் போகுது
4500 விற்று மச்சான். 2990 ரூபா மக்களுக்கு.
மக்களுக்கு?
ஓ 2990 ரூபா.
அப்போ மக்களுக்கு நம்ம பொடியனுக்கு
பொடி இருக்கு மக்களுக்கு.
பாருங்க மச்சான், பின்னால் எப்படி அடிச்சிருக்காங்க. இது மத எவ்வளோ தானே மச்சான்?
அதே விழா பெக் ஃப்ரீன்னு மச்சான் அது.
பெட் கிரீம் பின்னால அடிச்ச பெட் பிரிண்டா பாருங்க மச்சான் எப்படி இருக்கு.
வடிவா 6 கலர் ஷர்ட் இருக்கு.
இது முன்னால் அடிச்சது இருக்கு, முன்னாலே அடிச்சதுக்கு பின்னாலே அடிச்சது, எது வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
முன்னாலே அடிச்சிருக்கு, பின்னாலே அடிச்சிருக்கு.
உங்களுக்கு சைஸ் இருக்கு மச்சான், வேண்டிய அளவுக்கு எடுக்கலாம். சரியா?
பெக் ஃப்ரீன் மச்சான். 2990 ரூபா. 4500 விற்று.
2990 ரூபா. இது பின்னால் அடிச்ச ஷர்ட் சரியா மச்சான்? புல் கை, அரை கையில் அடிக்கலையா மச்சான்?
அரை கை வேறு இருக்கு மச்சான், அதையும் பாப்போம்.
அரைக்கை வேறையா இருக்கு மச்சான். இங்க பாருங்க மச்சான், ஷர்ட்டுகளை ஒரு பாதி கை, ஒரு முக்கா கை பார்த்தீங்களா? விளங்கார கைக்குள்ளார கை என்ன? இது வேற கலர், இது வேற கலர் பார்த்தீங்களா மச்சான்?
டாக்டர் ஸ்லிப் ஷர்ட் 90 ரூபா.
இதுவும் 2990. இதையும் பாருங்க மச்சான், கலர்களை பாருங்க மச்சான். இப்போ வந்திருக்கிற முடல்களை பாருங்க மச்சான், எப்படி அடியாங்கண்டு. உள்கையை பாருங்க, கீழுக்கு இந்த கலர் வேற, இந்த கலர் வேற, பின்னால புரிண்டாம். சரியா? அதே மாதிரி இதையும் இதுக்கும் அடிச்சிருக்கேன் மச்சான். என்ன மச்சான் அது? இது இன்னொரு தரம் சொல்லு மச்சான். டாக்டர் ஸ்லீப் நல்ல ஷர்ட்டு மச்சான், பார்த்து எடுக்கலாம்.
டாக்டர் ஸ்லிப். ம்
2990 ரூபா, 4500 ரூபாயோட ஷர்ட்டு ஒவ்வொரு போட்டிக்காங்களாம். சரியா? எப்போ நான் அடுத்தது போகலாம்.
ஓகே.
பார்த்தீங்களா? இங்கே வேறு இழுவடுது, எப்படி
இருப்பா
இழுவடுது பின்னால் எப்படி இருக்கு எழுத்தெல்லாம் தெரியுது.
நல்லா
இப்போ புதுசாக வந்திருக்கு மச்சான், எழுத்து புதுசாக இறக்கிருக்காங்க. அண்ணா அவரும் போட்டிக்காரு. மாப்பிள்ளை ஷாக்கு மாதிரி பாரு, தொட்டு பாரு.
இருப்பா.
கூழ் வருதா மச்சான்? உள்ளுக்கு இருந்து கூழ்
கூழ் வருது, கூழ் வருது.
ஏசியெல்லாம் சும்மா கம கமண்டு வரும்.
நல்லா வருது மச்சான். இப்போ புதுசா வந்து இறங்கிருக்கு ஷர்ட்டு. அந்த அடுக்கலாம் அண்ணா வந்து உடச்சு உடச்சு காட்டு மச்சான், மக்களுக்கு உடச்சு உடச்சு காட்டு. இஞ்சால உடச்சு உடச்சு காட்டு. வேற வேற வேட்டி இருக்கு.
வேஷ்டி வேஷ்டி.
அதுவும் மச்சான் வேட்டி இருக்கு. இப்போ வேட்டியெல்லாம் இப்போ வந்த முடல், இப்போ அதுக்கு அப்புறம் வந்ததெல்லாம் இருக்கு மச்சான். இங்கே பாரு, ஷர்ட்டுகளை பார்த்தா தெரியும். பொடியலுக்கு ஷர்ட் ஐட்டமெல்லாம் பார்க்கணும். அந்த மாதிரி ஷர்ட்டுகள் இருக்கு மச்சான். அங்கே பாரு, கலரெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க மச்சான், எப்படி எப்படி கலர் வேணும், எப்படி டிசைன் வேணும், பார்த்து பார்த்து எடுக்கலாம் மச்சான். சரியா? அதே மாதிரி வெள்ளையிலையும் இருக்கு மச்சான். சரியா? வெள்ளையில இருக்கு நல்ல சட்டப்படியான ஷர்ட்டுகள் மச்சான். அங்கே மச்சான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த இருக்கா அவனா?
இந்த மச்சான் இந்த
இப்போ இங்கே பாருங்க மச்சான், எல்லாம் நல்ல நல்ல டிசைனுங்க. இது சரி மச்சான், இப்போ உடைக்கும் பிள்ளை தெரியுமே.
இல்லை இப்போ அடிச்சிட்டு இருக்கேன் மச்சான். இப்போ அடிச்சிட்டு இருக்கேன் மச்சான்.
அது சரி. அப்போ வந்தோடனே மக்களுக்கு சொல்லணும் சரியா?
ஓ மச்சான், நான் குறைய கொடுப்பேன் மச்சான்.
மச்சான் நீங்கள் வந்து வந்து பார்க்கலாம், நிறைய டிசைனுகள் இருக்கு. இந்த பாருங்க, பார்த்து பார்த்து எடுக்கலாம். நல்ல ஷர்ட்டுகள் மச்சான், அரைக்கையில் பிரிண்ட் அடிச்சதெல்லாம் இருக்கு. பின்னுக்கு பாருங்க மச்சான் எப்படி இருக்கு, நீங்கள் கேட்டு வாங்கலாம். அடுத்தது பாருங்க மச்சான், இங்கே பாருங்க, எல்லாம் அழுத்து அழுத்து பாரு. என்ன மச்சான் ஷர்ட்டு பழைய முட்டை ஷர்ட்டெல்லாம் ஆப்பு தான் போல.
ஒஃபர் தானே மச்சான் போட்டிருக்கி?
அதுக்கு ஒவ்வொரு போட்டிக்கு இதுக்கு கொஞ்சம் ரேட்டு குறைச்சி கொடுப்பேன் உண்மையா?
ஆ ஆ இல்லை குறைச்சி கொடுப்போம் மச்சான். ஓ
குறைச்சி கொடுக்கணும். ஒன்று ரெண்டு கூட எடுத்தா குறைச்சி கொடுக்கணும். சரியா?
என்ன மச்சான் சொல்கிறீங்க நீங்கள்?
நம்பி வருவாங்க, நம்மளை நம்பி.
ஆ
அந்த என்ன டிஷர்ட் இது?
ரெண்டு மச்சான் செட் மச்சான், ஷோர்ட்ஸும் ஷர்ட்டும்.
ஷர்ட்டுன்னு அந்த பொடியனுக்கு இங்கே பாருங்க மச்சான், ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் எப்படி இருக்கு?
பொடி எனக்கு
சாமான் பேட்டி சாமான். இது என்ன என்னம்மா எல்லாம் நிறைய கலர் இருக்க எங்க என்னடா?
இந்தா. என்ன மச்சான் கேள்வி?
ஓமோ மச்சான், ஷர்ட்டு ஷர்ட்டா இருக்கு. ஜம்பர் வேற, டிஷர்ட் வேற. பாருங்க மச்சான், போட்டது வாட்டியா ஜோடியா தெரியலாம். ஜோடியும் போடலாமா? ஆம்பளை பொம்பளை?
ஆம்பளை பொம்பளை செப்பல்ஸாக போடலாம் மச்சான்.
போடலாம் என்ன அண்ணா.
ஓ
அடுத்த அடுத்த கலர் பாருங்க மச்சான். அண்ணா வாரு, அடுத்த ஜோடி இருக்கு மச்சான். வேற வேற கலர்கள் இருக்கு, எடுத்து எடுத்து போடலாம். இது பாருங்க, இதை கொஞ்சம் பிடி மச்சான், அஞ்சால ஷர்ட்டை பிடி. அடுத்து ஜம்பர்ற வடிவை காட்டுவோமே. இஞ்சால பாருங்க போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னால் என்ன இருக்கு? முன்னால இது விலை என்னம்மா?
இல்லை கடைக்கு வரட்டும் அம்மா, வரட்டும்.
கடைக்கு வரட்டும்னா வந்தால் தான் சொல்லுவேன், வந்தால் தான் சொல்லுவாங்க மச்சான்.
வந்தால் தான் குறைச்சி கொடுக்கும்.
நல்ல ஜோடி ஜம்பரும் டீஷர்ட்டும் இருக்கு ஷர்ட்டோட. சரியா? ஏய் என்ன மச்சான் காலில் விழுற?
காலில் உள்ள மச்சான், மழை காலத்தில் கூடி மச்சான்.
மழை காலத்துக்கு இப்போ மழை பெய்யுது மச்சான்.
மழை பெய்யுதா? பெய்யறதுக்கு தான் மச்சான்
பெய்யறதுக்கு அந்த கூழ் அதுக்கு போடுறேண்ணே.
கூழ். ஓ மச்சான்.
சில ஆக்களுக்கு நடுக்கும் மச்சான்.
ஆ இது போட்டால் நடுக்காது மச்சான், நடுக்காது.
இதுல போட்டா இது போட்டா நடுக்காது. மச்சான் நடுக்கிற வாட்டி பாருங்க எப்படி டிசைன். இதை தான் சொல்கிறேன் கூடியில.
கூடி
நல்லா கூழ் அடிக்கும்ண்ணே. கூழ் அடிக்கிறாங்களே, இதை போட்டால் சூடாக அடிக்கும்.
கூடாடி இப்படியும் வரும் இப்படியும் வரும் மச்சான்.
தலைக்கும் போடலாம், காதுக்கும் கொஞ்சம் சேஃப்டி உங்களுக்கு.
ஆ
சரியா? பாருங்க எப்படி இருக்கு சாமான், இப்படி போடலாம் நீங்கள். இது என்னம்மா மச்சான் விலை?
அதுக்காக நீங்கள் போடாங்க மச்சான்.
ஏ
மற்றவங்களுக்கு விற்கிறது தானே மச்சான்.
அது சரி, அப்போ நம்ம சும்மா நோமலாக போட்டு காட்டக்கூடாது.
இல்லை மச்சான்,
சரி மச்சான், சரியா தான் சொல்லிக்காரு. நல்லபடியா நம்ம போட்டெல்லாம் காட்டக்கூடாதான் உண்மையாக தான்.
காட்டக்கூடாது மச்சான்.
ஏன்டா மற்றவங்க எடுக்கிறதானே.
ஆ
இது வந்து மச்சான் விலை எவ்வளோ?
இப்போ மச்சான் புள்ளி அடிச்சு கொண்டிருக்கோம்.
இப்போ மழை பெய்யுது, இப்போ இறக்கிருக்கேன் புதுசா இறக்கிருக்காங்க மச்சான்.
ஆ இறக்கிருக்கும்.
ஒரு ஒரு கலர் விதிக்கு உங்களுக்கு விரும்பிய என்ன அடிக்கிருக்காங்க பாரு.
வடிவான பேப்பிள் மச்சான்,
இதில் கிடக்கு மச்சான், எல்லா சகல கலரும் இருக்கு. என்ன பாருங்க, அடுத்த கலர் இருக்காரு, கருப்பு இருக்கு, சிவப்பு இருக்கு, எல்லாம் பின்னால் பிரிண்ட் அடிச்சது.
மயில் பச்சை மச்சான், முன்னுக்கும் பிரிண்ட் அது மட்டும்.
முன்னுக்கும் எழுத்தால போட்டிருக்காங்க மச்சான், பார்த்து வாங்கி எடுக்கலாம். இதில் விலை அவங்க வந்தோடனே சொல்லுவாங்க. சரியா?
இது மச்சான் ஃபுல் ஸ்லீப் மட்டும் மச்சான்,
அப்படியான புல்கை புல்கை முடல்ல இப்போ அரக்கை முடலீங்க வேற இருக்கு மச்சான்.
ஃபுல் கை மச்சான். ஆ அரைக்காய் வேற இருக்கு மச்சான். இஞ்சல் இருக்கு.
பாருங்க இது எப்படி இருக்கு. சட்டப்படி சாமா. இது மலைக்கு போடலாம் என்ன மச்சான்?
இது மலைக்கும் போடலாம், வெயிலுக்கும் போடலாம், எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் போடலாம். ஒரு ஒரு முடலும் இருக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, முன்னுக்கு பாருங்க மச்சான், பின்னுக்கும் பாருங்க, எப்படி எப்படி இருக்கான்னு பாருங்க. ஒரு இது வேற வேற டிஷர்ட், இது வேற வேற பேர் என்ன மச்சான்.
ஓ மச்சான்,
இது கொஞ்சம் சாக்கு மாதிரி பாறை மாதிரி இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு.
வெளியே போகிற பாட்டிக்கு ஓகே மச்சான், வெளியே போட்டு போகிற பாட்டிக்கு.
வெளியே போட்டு போகலாம் என்ன.
ஓ
அப்போ என்ன மச்சான் வேற வேற டிசைனுகள் இருக்குன்னு இந்த பாருங்க.
ஓகே.
அடுத்த புல்கை மச்சான். சரியா பாருங்க மச்சான், அடுத்த புல்கை. இது என்ன மச்சான் குளார் வச்சது?
இப்போ மச்சான் இறங்கிருக்குன்னு பேர் இல்லை மச்சான் இதுக்கு.
பேர் இல்லை, இதுதான் தயாரிக்கணும்.
ம் ம்
நீங்கள் வந்திருக்கு மச்சான், நிறைய நிறைய ஷர்ட்டுகள் வந்திருக்கு, பார்த்து எடுக்கலாம். எல்லாம் புல்கை ஷர்ட்டு. சரியா மச்சான்? பின்னால் பிரிண்ட் அடிச்சிருக்காங்க, முன்னாலேயும் அடிச்சிருக்காங்க, எல்லாம் நிறைய கிடக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, அடுத்தது பாருங்க மச்சான், என்ன மாதிரி இருக்கு, வேற வேற டிசைனுகள். இதுல நிறைய கலர் இருக்கு மச்சான்.
எல்லாம் எந்த இருக்கு மச்சான்.
அந்த அடுக்கி வச்சிருக்காங்க மச்சான், பார்த்து எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு இதை சேம்பிள் காட்டுறேன். சரியா மச்சான்? ஒரு ஒரு ஷர்ட்டையும் சேம்பிள் காட்டுறேன். உங்களுக்கு இதில் என்னென்ன கலர் வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். சரியா மச்சான்? என்ன ஒன்றைக்கு பாருங்க, இது பின்னல் மாதிரி ஷர்ட் டிஷர்ட் பாருங்க, நல்லா நெழு நெழுக்குது. அதே மாதிரி இதில் நிறைய கலர் இருக்கு மச்சான்.
மீடியத்துல இருந்து மச்சான் 5XL மட்டும் இருக்கு டிஷர்ட், ஃபுல் ஸ்லீவ் 5XL மட்டும் இருக்கு மச்சான்.
மீடியத்துலேருந்து 5XL வரையும் இருக்கு.
ஓ மச்சான்,
இப்போ பெரிய ஆக்களுக்கும் இருக்கு மச்சான். சரியா? சின்ன பொடியனுக்கும் இருக்கு ஷர்ட்.
சரி
என்ன ஆச்சிருக்கிற பாருங்க மச்சான், நம்ம மச்சானை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. சரி மச்சான், இது என்னன்னு சொன்னா இது வந்து இப்போ இந்த டிஷர்ட் மாடல்லாம் வந்து நிறைய இருக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, அடுத்து இந்த என்ன ஒரு ஒரு கலர் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு கலர்கள். இந்த டிஷர்ட்னா கலர் நிறைய இருக்கு மச்சான், துணியும் வேற. இந்த டிஷர்ட் ஐட்டம் வந்து இது ஒவ்வொரு போட்டிக்காங்களாம் என்ன, ஒவ்வொரு போட்டிக்காங்களா.
ஆஃபர் போட்டிருக்கான் மச்சான்.
இது இடையில விலை இல்லையா, வீதமா?
இல்லை இல்லை, 25 வீதமா மச்சான், வீதம்.
25 வீதம். அப்ப 100க்கு 25 வீதம் என்ன மச்சான்? அப்ப 1000 ரூபாய் உடுப்புக்கு எவ்வளோ அடுப்பாங்க?
ஓ மச்சான், 1000 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்போம் மச்சான். நாங்கள் இந்த வீதம் கழிச்சு
25 வீதம் கழிப்பாங்க மச்சான். இப்போ இது எவ்வளோன்னு தெரியாது. ஒரு ஒரு டிஷர்ட் டிசைனுகள் இருக்கு மச்சான். இந்த கலர் டிஷர்ட்டுகளை காட்டுற இதுக்கு மட்டும்தான் 25 வீதம் இருக்கு. சரியா மச்சான்? இப்போ காட்டி காட்டி வந்த
இஞ்சாலே பாருங்க மச்சான், 100 150 ஷர்ட் உள்ளுக்கு அடுக்கி வச்சிருக்கேன் மச்சான்.
அந்த லைனில் ஃபுல்லாக இருக்கு மச்சான். இதுல இருந்து நீங்கள் 25 வீதம் விலை கழிவு. சரியா மச்சான்? அது மட்டும்தான் போட்டிருக்காங்க, மற்றதெல்லாம் ஒவ்வொரு போட்டிருக்காங்க. மற்றதுக்கெல்லாம் விலை அவங்க புதுசாக மந்திரிக்கு அதை உங்களுக்கு நேரடியாக சொல்லுவாங்க, குறைப்பாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி கழிப்பாங்க. சரியா? எந்த ஊராவது? தெரியாதா? என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? யாரு?
மச்சானா? என்ன மச்சான்?
HELLO MACHAN.
எந்த ஊராம்?
மட்டக்களப்பு.
அப்ப நீங்க எந்த ஊராம் தெரியாத? சரி பாபா பாபா சரியா வெக்கப்படுறா மச்சான், நம்மளை கண்டு மச்சான்ன்றானே. பரவாயில்ல அச்சா பாபா இறங்குவோமா? இதான் ஒபிஷியல் ரவுசர்.
ஒஃபிஷியல் ரோசர்
ஒபிஷியல் ரவுசர் இந்த பக்கம் இருக்கு மச்சான். எவ்வளோ உண்டு?
1500 ரூபா.
1500 ரூபா. சரியா மச்சான்? இதில் கிடக்குற அப்படியே 1500 ரூபா. அந்த போத்தி கிடக்கு, மேலுக்கு அடுக்குப்பட்டு கிடக்கு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க மச்சான், இதுதான் ஒபிஷியல் ஷர்ட்டு. என்ன இது என்ன மாதிரி மச்சான்?
நீ சின்ன விலை தான் மச்சான், சின்ன விலை தான்.
சொன்ன விலை தானே 1500.
அதான் மச்சான்
அப்போ இந்த ரவுசரில் ஒன்று எடுத்து இதில் ஒன்று எடுத்தா 3000.
3000.
அப்போ ரெண்டையும் சேர்த்து எடுத்தா குறைக்க முடியல, கட்டுப்படியா அதுனா.
ரெண்டையும் சேர்த்து அதை குறைக்கலாம் மச்சான், ஆஃபர்லாம் மச்சான்.
அது ஒஃபிஷியல் ஷர்ட் வந்து மச்சான் 1500, ரவுசர் 1500. அதே மாதிரி நான் பாருங்க மச்சான் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படியே லைன் ஃபுல்லாக இருக்கு மச்சான். சரியா? பார்த்து பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு விரும்பிய சைஸுக்கு இருக்கு, பார்த்து எடுக்கலாம். சரியா? இங்கே பாருங்க மச்சான், பெல்ட்டு கும்பமா பார்த்து எடுக்கலாம். இதுக்கு என்ன மாதிரி 1000 1000 என்னவா?
இது 1000 மச்சான், 1000 1000 ரூபா.
1000 ரூபா.
ம் ம்
அது இங்கிலீஷ்லேயே ஒன்று பரவாயில்ல, படிச்சிருக்கானா மச்சான்?
மடிச்சிருக்கேன்.
பிரச்சனை இல்லை மச்சான். 1000 1000 ரூபா. சரியா மச்சான்? பொடியனுக்கு பெரிய பெரிய ஆக்களுக்கு தான் அடுத்து அடுத்து காட்டுறான் மச்சான். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு இல்லையா? என்ன மாதிரி பாபா வந்து நிற்கிறா. இப்போ பொடியனுக்கு இல்லையா? சின்ன சின்ன பொடியனுக்கு பாபா மாதிரி.
அப்போ இதை யாருக்கு மச்சான் கொடுக்குறே?
அப்போ நேரத்தில் ஆல்ரெடியாக வச்சிருக்கீல்ல.
ஆ
இந்த பாருங்க மச்சான், இது எத்தனை வயதுல இருந்து இருக்காம எல்லாம்?
இது ஒரு வயசுல இருந்து மச்சான் 15 வயசு மட்டும் இருக்கு.
ஒரு வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கு.
ஆ ஆ சின்ன ஆக்களுக்கு ஸ்டேஜ் எல்லாருக்கும் இருக்கு மச்சான்.
அப்ப பிறந்த குழந்தைகளுக்கு இல்லையே? எல்லாருக்கும் இருக்குண்ணே மச்சான். பாருங்க, ஒரு வயசுல இருந்து 15 வரைக்கும் இருக்கா மச்சான். வேண்டிய மாதிரி ரவுசர்ல ஆடுகளாமனே.
எல்லாம் அந்த ஃப்ரீ வருது மச்சான்.
அந்த பிரிவடுக்கு தான் பாருங்க. இங்கே பின்னால பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் புல்கை ஷர்ட் தான் இப்ப காட்டினது. மற்ற அரைக்கை ஷர்ட்டெல்லாம் இருக்கு மச்சான். சரியா?
கொள்ளையா காட்ட விரும்பல மச்சான், உள்ளுக்கு இருக்கு மச்சான் எல்லாம்.
அந்த பக்கம் பாருங்க மச்சான், அடுக்கி வச்சிருக்காங்க. ஷர்ட்டு அடுக்கி வச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து எடுக்கலாம் மச்சான். சரியா? இஞ்சாலையும் ஷர்ட் இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தான், சின்ன சின்ன பொடியனுக்கு பாருங்க. புல்கை ஷர்ட் எப்படி இருக்கு, நல்ல நல்ல டிசைனுகள் இருக்கு. பார்த்து பார்த்து எடுக்கலாம். சரியா மச்சான்? நான் பாருங்க கருப்பு இதெல்லாம் போட்டிருக்காங்க மச்சான். டிஸ்கவுண்ட் கழிச்சு தருவாங்க. இதில் ஒரு ஒரு விலைக்கும் அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு எடுக்கலாம். நேரத்தில் நம்ம போட்டிக்கும் எல்லாத்துக்கும் விலை சொல்லிக்கும்.
ஓ மச்சான்,
ஆனால் இதுக்கு விலை சொல்லல, பாரு அடிச்சு கொண்டிருக்கீங்க, அடிச்சு கொண்டிருக்கிறாங்க மச்சான்.
புள்ளி அடிச்சு கொண்டிருக்க மச்சான், அடிச்சு கொண்டிருக்கு.
பார்த்து நீங்கள் எடுக்கலாம். நல்ல புல்கை ஷர்ட்டுகள் இருக்கு.
பொக்கோன் மச்சான்,
இந்த பாருங்க நம்மளோட பொடியனுக்கு ஏற்ற மாதிரி ரவுசர்கள் இருக்கு.
பெக்கி டவுசர் மச்சான்,
அதே மாதிரி இஞ்சால பாருங்க அடுத்த ரவுசர். இது இப்போ கிட்டத்தட்ட 20 வயசுக்கு வரைக்கும் இருக்குண்ணே.
வெச் இது 40 மட்டுக்கு இருக்கு மச்சான்.
40 மட்டும் இருக்கு. சின்ன பொடியனுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ரவுசர்.
பெக்கி டவுசர்.
பெட்டி ரவுசர் பாருங்க மச்சான்.
ம்
சின்ன பொடியனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாருங்க கரங்காலி பொல்லு மாதிரி ரவுசர்கள். 8 பாக்கெட் ரவுசர்னே.
ஓ மச்சான்.
மச்சான்.
வாங்க வா வா வாங்க வா வா, நம்மளை விட்டு போக மாட்டான் அண்டைக்கு. இங்கே பாருங்க மச்சான், பெல்ட்டோட இருக்கு, 8 பாக்கெட் ட்ரௌசர், சின்ன சின்ன பொடியெல்லாம் தான்.
பாக்கெட் இடுப்புக்கு சுருக்க பெல்ட் தான் மச்சான்.
15 சுருக்கு நாடா வச்சிருக்காங்க. அதுக்கு மற்றதுக்கெல்லாம் பெல்ட் இருக்கு மச்சான், எடுக்கலாம். நான் பாருங்க, இதுக்கு பெல்ட் போட்டிருக்காங்க. நம்மளோட பொடியல் 15 வயது 20 வயது ஒரு வயசுக்குள்ளேயும் இருக்கு.
பெச் ட்ரௌசர் மச்சான், பெச் பெச்
நான் சரி மச்சான், ட்ரௌசர் முழுதும் எடுத்து பொட்டி பொட்டியா கொட்டி கொட்டி காட்டுனானே காட்டுனேன்.
காட்டி. ஓ மச்சான்.
சரி, இடுப்பு வலிக்குது இருக்கிறதுக்கு.
ஓ உளுந்துரா இந்த உடுப்புக்கு மேலே இருக்கீங்களா மச்சான்?
அதில் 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 இதில் இருக்கலாமே, இருக்கலான்றாரு.
ஓ ஓ என்ன மச்சான்,
இதுக்கு தான் நான் வேலையை கொடுத்த.
இதுக்கே தானே மச்சான் இடம் தந்து. ஆ கவனம் மச்சான்.
சொன்ன மாதிரி எடுப்புக்கு பிடிச்சிட்டான்.
ஓ ஓ
வேலையை கொடுத்து கொடுத்தான் நமக்கு.
ஓ மச்சான்,
அப்படி ஒரே அடியா ஹாஸ்பிட்டல் போ. இல்லை மச்சான், பெரிய கடலண்டா தண்ணி இருக்கு மச்சான்.
கடல் மச்சான் அது.
இது கடை பெரிய ஏரியாவே பிடிச்ச மாதிரி இருக்கு மச்சான். இதில் இருக்கிற சாமானை காட்டுறேன்டா நம்மட பாடு போயிரும்.
இடுப்பு ஏலா
இடுப்பு ஏலான்னு அறவே ஏலா எனக்கு. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் விழுந்துராதான்ட்டு இல்லை மச்சான்.
உளுந்துடா மச்சான்.
சரி என்னடா மச்சான், சிட்டி சேஞ்சில் வாங்க, மட்டக்களப்பில் வாங்க. மட்டக்களப்பு டவுன்னா அது தெரியும் தானே, வெள்ளை பாலம்.
மட்டக்களப் டவுன் குவார்ட்டர்ஸுக்கு முன்னால், போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு முன்னால்
இது வந்து குவார்டர்ஸுக்கு முன்னால், போலீஸ் குவார்டர்ஸுக்கு முன்னால் இருக்கு மச்சான். உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக ஒவ்வொரு தான் அவங்க கடையில். பெருநாள் அந்த நல்ல நாள்கள் வந்தாலும் ஒவ்வொரு தான், அதுக்கு மேலேயும் ஒவ்வொரு தான், சும்மா நாளுக்கும் ஒவ்வொரு தான், என்ன தடுத்தாலும் ஒவ்வொரு தான்.
ஆஃபர் தான், ஆஃபர் ஆஃபர் தான், எல்லாமே ஆஃபர்.
அது என்ன கடை அதுலானே ஒவ்வொரு எடுப்பாங்க.
சிட்டி ஜென்ஸா. ம்
பாருங்க மச்சான், வளைச்சு பாருங்க. எங்கே போனாலும் நீங்கள் விரும்பிய மாதிரி எடுக்கலாம். ட்ரௌசர் வேணுமா, ஷர்ட் வேணுமா, சகல புது டிசைனுகள் புது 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 புதுசாக இறக்கிருக்காங்கண்ணே, புதுசாக இறக்கிருக்காங்க மச்சான்.
அதுதான்.
வந்து எடுத்து போகலாம். அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். சரியா? வரணும் மட்டுமே.